ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, ஆராதனா குட்டியோட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் யூனிஃபார்ம் வந்து இன்றைக்கி தான் கொடுத்துருக்குறாங்க. வெள்ளிக்கிழமை கொடுத்தாங்க. இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க போட்டிருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முன்னாடி வந்து ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்குறாங்க யூனிஃபார்ம். ஏன் ஆராதனா குட்டி? போன டைம் ஆரஞ்சு கலர், இந்த டைம் எல்லோ கலர். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வருஷம்தான் வந்து பார்த்திங்கன்னா பாவாடை சட்டை வரும். இந்த டைம் வந்து பனியன் கிளாத்லேயே அப்படியே கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஆராதனா குட்டி ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகிட்டு சாப்பிட்டாச்சு. இன்னும் வேன் வரல. சுகாஸ் குட்டி வந்து உள்ளே ஷூ போட்டுக்கிறாங்க. என்னம்மா?
நான் எந்த சத்து
ரெண்டு ட்ரெஸ்ஸு, இப்போ ரெண்டு ட்ரெஸ்ஸு, நாலு ட்ரெஸ் ஆச்சாம்மா.
சத்து வேற அம்மா
ம் ஆரஞ்சு கலர் ரெண்டு, எல்லோ கலர் ரெண்டாம்மா, நாலு ட்ரெஸ் ஆச்சாம்மா. அதை சொல்கிறாங்க இவங்க. ஆ
கை
அதுதானம்மா.
ஆமா.
சுகாஸ் குட்டி வந்து ஷூ போட்டுருக்குறாங்க. முடி வந்து ரெண்டு நாளாக தலைக்கு குளிச்சுட்டே இருந்தனால, தொடர்ந்து குளிச்சதுனால கொஞ்சம் அடங்க மாட்டேங்குது. என்ன தொலை சொன்னீங்க? ஏன் பாப்பா எல்லோ கலர் நல்லா இருக்குதானா? சூப்பர். சுகாஸ்க்கு வந்து இன்னைக்கு டை நல்லா போடு நேரா. இன்னைக்கு வந்து ஒயிட் கலரு. திங்கக்கிழமை மட்டும் ஒயிட் கலரு, மற்ற நாளெல்லாம் ரெகுலர் யூனிஃபார்ம். ஏன் சுகாஸ்? இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து தான் ஸ்டார்டிங். இந்த மாதிரி வாயில் ஏதோ ஒட்டிட்டு இருக்குது ஒரு Sukash. Sukash white and white அப்படியே அவ்வளோ அழுக்கு பண்ணிட்டு வர்றதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் துவைக்கவே முடியாத இருக்குது. மிஷின் வந்தனாலும் பரவாயில்ல. ஏதோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ரெண்டு பேர்த்துக்கும். வேன் வந்துருச்சா? வேன் வந்துருச்சா? என்ன வேணா? ஏன் சுகாஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆராதனாவும் சுகாசும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. வேன் வந்துருச்சு, கிளம்பியாச்சு. நேற்று செஞ்ச சமையல் அப்படி அப்படியே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து மேகி தான் கிளறி கொடுத்துருந்தா அவங்களுக்கு. மேகி தான் சாப்பிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டு கிளம்புனாங்க. கூழ் வச்சா கூழ் குடிக்கவே இல்லை. அது ஆறுறதுக்கும் லேட் ஆகிடுச்சு. அவங்களும் வேண்டாம் வேண்டான்ட்டு அப்படியே வேனும் வந்துருச்சு, கிளம்பி போயிட்டாங்க. இப்போ வந்து நான் வந்து தோசை மட்டும் சுட போகிறேன். தோசை சுட்டு சாப்பிடணும். வேறு எந்த குழம்பும் வைக்க முடியாது. தக்காளியும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற குழம்பே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிடக்குது.
அதை சூடு பண்ணி வை, கெடாது இருக்கட்டு.
எல்லாம் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். நேற்று என்ன மட்டன் வறுவல், மட்டன் கிரேவி, எலும்பு குழம்பு அது இருக்குது.
அத்தனை இந்த நத்தம் குடல் என்ன பண்ண?
அதை இன்னைக்கு வறுத்து போடு, கெட்டு போயிரு.
கொழுப்பு தனியாக ஃப்ரை. எத்தனை செய்யாதுன்னு தெரில. செஞ்சாலும் பரவாயில்ல, சாப்பிடவே இல்லை, எல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. இப்போ ஏதோ ஓரளவுக்கு சாப்பிட்ருக்குறாங்க. இன்னும் இருக்கிற அந்த மட்டன் கிரேவி வச்சு நம்ம தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டு மத்தியானத்துக்கு மேலே இல்லை நைட்டு தான் வேறு ஏதாவது செய்யணும். சாயந்தரமாக செஞ்சோம்னா போதும்னு நினைக்கிறேன். எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, மட்டன் கிரேவி இதுதான் இருக்குது. இதை வச்சு நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஓ, புத்தம் பொட்டு பாப்பா, புத்தம் பொட்டு பாப்பா, தரலாம் போட்டு போட்டு எல்லாம் இதாயிடுச்சு.
கொழுப்புல பாருங்க, மொத கொழுப்புல இங்கே பாரு, என்ன ஒரு அரை லிட்டர் வர மாட்டேங்குது.
ஆ.
அப்படியே மேட்டாப்பில் போட்டு சாப்பிட்டாங்க. இங்கே பாருங்க, அப்பா பார்த்தாவே பயமாக்குது. எலும்பு ரசம் ஏதோ ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சு. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டா போதும்டா சாமி. வறுவல் வேணால் சுத்தமாக க்ளீன் க்ளீன் பிளாக் போர்டு மாதிரி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்றெல்லாம் கோவில் திருவிழாவெல்லாம் மிக சிறப்பாக முடிஞ்சிச்சு, திருப்தியாக.
ஆமா, செமையா.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.